Welcome to UTM. யூடிஎம்மின் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேணு. என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்றைய நாள் தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு லைக் கமெண்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் மிகப்பெரிய நன்றி. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஒத்துழைப்புக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. உங்களோட லைக்ஸ் தாங்க என்னோட எனர்ஜி. ஸோ வீடியோ பார்க்குற உறவுகள் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர் கட்டிங் அதில் போடுவோம். அப்போ தான் நாம் கொடுக்குற தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாம். இன்றைக்கி மே 2ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, பாலிகடன் என்பது எந்த இரு நாடுகளுக்கிடையேயான இருதரப்பு இராணுவ பயிற்சியாகும்? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிலிப்பைன்ஸ்க்கும் அமெரிக்காவுக்குமான இராணுவ பயிற்சியாக பார்க்கப்படுது. ஸோ ஆண்டுதோறும் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். எதுக்காக அப்படின்னா ஆயுதப்படைகளுக்கு இடையே, இரு நாடுகளுக்கும் இடையே ஆயுதப்படைகளுக்கு இடையேயான மிகப்பெரிய இராணுவ பயிற்சியாக பார்க்கப்படுது. ஸோ இது யாருக்காக? பிலிப்பைன்ஸ்க்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கிறது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஆயுதப்படைகளுக்கு இடையேயான மிகப்பெரிய இராணுவ பயிற்சியாக பார்க்கப்படுது நமக்கு. ஸோ பாலிகடன் அப்படிங்கிறது என்ன வார்த்தை அப்படி தமிழில் சொல்லும்போது தோலுக்கு தோல் அப்படிங்கிற பொருள்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாலிகடன் அப்படின்னா தோலுக்கு தோல் அப்படிங்கிற பொருளும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா பிராந்தியத்தில் சீனாவோட அதாவது அமெரிக்காவில் பிலிப்பைன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சீனாவோட எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்களால் ஏற்படுற போர் சூழ்நிலையை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு பயிற்சி தான் இது. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 17,000 வீரர்கள் பங்கேற்றதாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சுதந்திரத்திற்கு பிறகு எந்த இந்திய மாநிலம் தனது சொந்த செலவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை முதன் முதலில் நடத்தியது? ஸோ சுதந்திரத்துக்கு அப்புறமா நமக்கு பீகார் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கணக்கெடுப்பை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஏன் இப்போ பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு 2025 கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும் நடத்த போகிறதில்ல. இந்த ஆண்டு முக்கிய அம்சமாக சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பும் நடத்துகிறதா வந்து மத்திய அரசு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஸோ மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பும் இந்த ஆண்டு நமக்கு நடக்க போகுது. அதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது நமக்கு 2023ஆவது ஆண்டிலேயே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்திய முதல் மாநிலம், இந்தியாவிலேயே முதல் மாநிலம் நமக்கு பீகார் தான் அப்படிங்கிறதுக்காக நாம் இதை பார்க்குறோம். ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்தாச்சு. நம்ம அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் தான் நமக்கு சொல்லியிருக்காரு. ஸோ எதுக்காக இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னா சமூக நல்லிணத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் வெளிப்படையான முறையில் இது நடத்தப்படும்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ நமக்கு இந்தியாவில் கடைசியாக முழு தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ நடத்தப்பட்டது அப்படின்னா 2011 நடத்தப்பட்டது.
முழுசாக நமக்கு 2011 நடக்கப்பட்டது. நமக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கப்படணும். அப்போ அதன்படி பார்க்கும்போது 2021 நமக்கு நடந்திருக்கணும். ஏன் நடக்கலை? கோவிட்டில் இந்த தொற்று நோய் காரணமாக ஒத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2011 நடந்ததுக்கப்புறமா 2021 நடக்க வேண்டியது தள்ளி போய் இப்போ 2025 26 எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு இந்தியாவில் 1871ஆம் ஆண்டு முதல் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கணக்கெடுப்பு எடுத்துகிட்ருக்காங்க. 1871லேருந்து இந்தியாவில் 1871ஆம் ஆண்டு முதல் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் இந்தியாவோட கடைசி முழுமையான சாதி கணக்கெடுப்பு எப்போ நம்ம எடுக்கப்பட்டது அப்படின்னா 1931 எடுக்கப்பட்டது. பிரிட்டிஷ் இந்தியாவோட கடைசி முழுமையான சாதி கணக்கெடுப்பு அப்படின்னா 1931 நமக்கு எடுக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இதுதாங்க இந்த தகவல், மக்கள் தொகை கணக்கெடுப்பு ப்ளஸ் ஜாதிவாரி கணக்கெடுப்போட தகவல். ஸோ நம்ம ஃபஸ்ட் டைமாக பீகார் எடுத்திருக்காங்க 2023 சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கர்நாடகாவில் கூட ரீசெண்டாக எடுத்திருப்பாங்க, ஒரே பிரச்சனை தான், அதில் ரிசல்ட் கூட வெளியே விடல அப்படிங்கிற மாதிரி பார்த்துருப்போம். நம்ம இந்தியாலையுமே 2017 எடுக்கும்போது ரிசல்ட்டெல்லாம் வெளியே உள்ள எடுத்திருக்காங்க, பட் ரிசல்ட்டை வெளியே உள்ள. ஆனால் இந்த டைம் வந்து கண்டிப்பாக அதை பண்ணணும் அப்படி, அதாவது சலுகைகள் கரெக்டாக அந்தந்த ஜாதிக்கு அந்தந்த இடஒதுக்கீடு சரியாக போய் சேருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இது எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாட்டில் மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்திக்கான சிறப்பு திட்டத்தை வெளியிட்ட முதல் மாநிலம் எது? நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு தாங்க சிறப்பு திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. நம்ம முதல்வர் அவர்கள் தான் அதை சொல்லியிருக்காரு. ஸோ மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்திக்கான சிறப்பு திட்டம் எதுக்கு அப்படின்னா அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி மத்திய அரசு பார்த்தீங்கன்னா மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழே மின்னணு உபகரணங்கள் உற்பத்தி திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம மத்திய அரசோட திட்டம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய அரசின் மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழே செயல்படக்கூடிய மின்னணு உபகரணங்கள் உற்பத்தி திட்டம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதன் கீழே பயனடையக்கூடிய நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த உபகரணங்கள் உற்பத்தி திட்டத்தின் கீழே பயனடையக்கூடிய நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள நம்ம மாநிலத்துக்கு இருக்கிறது தான் இந்த சிறப்பு திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிறப்பு திட்டம் எதுக்காக அப்படின்னா மின்னணு உதிரி பாகங்களுக்கான ஒரு விஷயந்தான். ஸோ அது ஆல்ரெடி மத்திய அரசோட இதில் இருக்கிற விஷயம், மத்திய அரசோட பயன்பாட்டில் அந்த நிறுவனம் பயனடைஞ்சிட்டு இருக்கிற நிறுவனத்தை தான் நம்ம மாநிலத்துக்கு இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம் அப்படின்னா இந்த திட்டத்தோட படி மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள மானியத்துக்கு இணையாக தமிழ்நாடு அரசும் ஊக்கத்தொகை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த சிறப்பு திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு ஏற்கனவே வந்து மத்திய அரசில் இருக்கிற அந்த பயனடைஞ்சிட்டு இருக்க அந்த நிறுவனங்களை மாநில அரசுக்கு அதே ஈக்குவலான மானியத்தை கொடுத்து நம்ம தமிழ்நாடு அரசு அதை ஈர்க்க போகிறாங்க. எதுக்காக? தமிழ்நாட்டில் 30,000 கோடி முதலீடுகள் வந்து ஈர்க்கப்பட்டு 60,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த சிறப்பு திட்டம் கொண்டு வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மின்னணு உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுக்காகவும் செமிகண்டக்டர் துறையில் துணை பிரிவுகளை வளர்க்குறதுக்காகவும் இந்த பிரத்யேக கொள்கை வெளியிடப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும், இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்போம், மின்னணு உற்பத்தி ஏற்றுமதியில் பார்த்திங்கன்னா நாட்டிலேயே தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்த்துருப்போம். ஸோ அது மட்டும் இல்லை, 14.6 பில்லியன் மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டில். இதை வந்து 100 பில்லியன் மதிப்பிலான, இப்போ நமக்கு 14.6 பில்லியன் வந்து உற்பத்தி பண்ணப்பட்டிருக்கு ஏற்றுமதியில். சாரி, 14.6 பில்லியன் மின்னணு உதிரி பாகங்கள் வந்து இது வரைக்கும் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறதாகவும், இதை வந்து நம்ம முதல்வர் 100 பில்லியனாக மாற்றணும், 100 பில்லியன் மதிப்பிலான மின்னணு உற்பத்தி இலக்கை வந்து அடையணும்னு சொல்லி முதல்வர் உத்தரவும் போட்டிருக்கிறதா நாம் பார்க்குறோம். இப்போ கரண்ட்டில் 14.6 இருக்குது. இலக்கு பார்த்திங்கன்னா 100 பில்லியன், அதாவது மின்னணு உதிரி பாகங்களை உற்பத்தி செய்கிறதுல அதில் தானே நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணி முன்னணி மாநிலமாக இருக்கோம். ஸோ அதனால தான் ஸோ இந்தியாவோட மின்னணு பொருள்களோட உற்பத்தியில் நாம் மட்டுமே, தமிழ்நாடு மட்டுமே எத்தனை சதவீத உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு 41.23%. மொத்தமாக இந்தியாவிலேயே மின்னணு பொருள்கள் உற்பத்தியில் நாமளே பார்த்தீங்க அப்படின்னா 41.23% தமிழ்நாட்டிலேருந்து தயாரிக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மின் வாகன உற்பத்தியிலையும் தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இவி வெஹிக்கிள்ஸ் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கிறதாகவும் நம்ம முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ மின்னணு பொருட்கள் தயாரிக்க தேவைப்படும் பெருவாரியான மின்னணு உதிரிபாகங்கள் தமிழ்நாட்டில் தான் தயாரிக்கப்பட உள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்லி தான் நம்ம வந்து அந்த முதலீட்டாளர்களை ஈர்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு, வாக்கெடுப்பு இல்லாமல் போட்டியின்றி வெற்றி பெற அனுமதிப்பதை சாத்தியமாக்கும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 எந்த பிரிவு தற்போது சவாலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது? இது ஒரு உச்சநீதிமன்ற கேஸு. ஸோ நமக்கு எந்த பிரிவு வந்து போட்டியே இல்லாமல் வெற்றி அனுமதிக்குது அப்படின்னா செக்ஷன் 53 உட்பிரிவு 2, இதுதான் வந்து நமக்கு போட்டியே இல்லாமல் வந்து வெற்றி அறிவிக்கிறது. நம்ம ஜனநாயக நாடு, நம்ம ஒரு தேர்தல்னு வந்தது அப்படின்னா ஒரு போட்டியாளர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஓட்டு போட்டு தான் நாம் வந்து ஜெயிக்க வைக்கிறது வழக்கம் இல்லையா? ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இந்த சட்டப்பிரிவின் அடிப்படையில் ஓட்டே இல்லாமல் அவங்க ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒரு சவாலுக்கான விஷயமா சொல்லி நம்ம உச்சநீதிமன்றம் ஒரு பரிந்துரையை சொல்லியிருக்காங்க. இது இந்த சட்டத்தில் இருந்தாலும் இது பரிந்துரைப்பட்டு படுத்தப்பட்டிருக்கு ஒரு விஷயத்துக்காக, இந்த விஷயத்துக்காக. ஸோ நம்ம என்னன்னு பார்த்துடலாம். ஸோ நமக்கு வந்து போட்டி இல்லாமல் ஒரு மாநிலத்தில் வந்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட்டில் 2024 ஆகஸ்ட்டில் பார்த்திங்கன்னா, அதாவது ஆப்போசிட் பார்ட்டியே இல்லை, இவர் ஒருத்தர் தான் இருந்திருக்காரு. இவர் ஒருத்தர் இருந்தோடனே சரி அந்த இதுக்கு வந்து தொகுதிக்கு வந்து இவரையே வந்து இது பண்ணிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம உச்சநீதிமன்றம். ஏன் அப்படின்னா நம்ம ஜனநாயக நாடு அப்படிங்கிறத எதுக்காக நாம் ஓட்டு போட்டு தான் ஒருத்தர் தேர்ந்தெடுத்து அவர் அந்த பதவியில் உட்கார வைப்போம். ஸோ இது ஓட்டே எடுக்காமல் ஆப்போசிட்டில் ஆள் இல்லை அப்படிங்கிறத இந்த சட்டப்பிரிவின்படி நீங்கள் வச்சது அப்படிங்கிறது வந்து கவலைக்குரியமான விஷயம். அது அதாவது மக்களுக்கு ஜனநாயக நாட்டுக்கு ஏற்றதல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ நமக்கு இது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறைஞ்சபட்சமாவது அந்த ஓட்டு சதவீதம் கிடைச்சிருக்கணும் அவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஓட்டு எடுப்பின் மூலியமாக தான் அவரும் வந்து ஒரு ஆளே இருந்தாலும் அந்த ஒரு ஆளுக்கு எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஓட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் எடுத்திருக்கணும். குறைஞ்சபட்ச சதவீதம் நம்ம உச்சநீதிமன்றம் சொல்கிறது எது அப்படின்னா 10லேருந்து 15% சொல்கிறாங்க. 10லேருந்து 15% மக்கள்கிட்ட இருந்து அந்த ஓட்டை வாங்கி தான் அவர் வெற்றி அடைஞ்சிருக்கணும், அதுதான் முழுமையான வெற்றி அப்படிங்கிறத நம்ம உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க. இதை பரிந்துரைக்கிறாங்க, இப்படி இருந்தால் நல்லது அப்படின்னு நாடாளுமன்றத்தில் இப்படி ஒரு சட்டம் இயற்றுறதுக்கும் வந்து அறிவுறுத்திருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நாம் இப்போ பார்க்குறோம். ஸோ நாம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தோட மக்கள் பிரதிநிதி, அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, நமக்கு 1950 அம்பேத்கர் அவர்களால் இயற்றப்பட்டது. ஸோ அது பார்த்திங்கன்னா 51 நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. ஸோ நாடாளுமன்றம் மற்றும் ஒவ்வொரு மாநிலத்தோட சட்டமன்ற தேர்தலை நடத்துவதற்கான ஒரு சட்டம் தான் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951. ஸோ இந்த உறுப்பினர்கள் சம்பந்தமான தகுதி, தகுதி இல்லாதது, இந்த ஊழல் நடைமுறைகள், பிற குற்றங்கள் அல்லது அது தொடர்பாக எழும் சந்தேகங்கள், இந்த எல்லா சச்சரவுக்கும் முடிவு செய்யும் சட்டம் தான் பார்த்திங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951. ஸோ நமக்கு இப்போது தேர்தலில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்கள் வெற்றியை உறுதிப்படுத்துறதுக்காக குறைஞ்சபட்ச சதவீத வாக்குகளையாவது பெற வேணும் அப்படின்னு சொல்லி இந்திய உச்சநீதிமன்றம் பரிந்துரைத்துள்ளது. அதனால தான் நாம் இப்போ தகவல்களில் பார்க்குறோம். ஸோ இது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 53(2). இதில் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டப்பூர்வத்தன்மை குறித்த விசாரணையின் போது இது வெளியே வந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது தற்போது உண்மையான வாக்கெடுப்பு இல்லாமலேயே போட்டியின்றி வெற்றி பெற அனுமதிக்கிறது இந்த சட்டம் அப்படிங்கிறது கவலைக்குரிய ஒரு விஷயம். ஸோ ஒரே ஒரு வேட்பாளர் மட்டுமே போட்டியிட்டாலும் ஜனநாயகத்திற்கு வாக்காளரோட ஒப்புதல் தேவைன்னு நம்ம உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. போட்டியிடாத வெற்றியாளர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்ச வாக்கு வரம்பு 10லேருந்து 15% அவங்க வாங்கியிருக்கணும், அதன்படி சட்டமும் இயற்றணும்னு சொல்லி நாடாளுமன்றத்துக்கு நம்ம உச்சநீதிமன்றம் அறிவுறுத்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஃபியூ ஆராய்ச்சி மையத்தின் கணிப்புப்படி 2050ஆம் ஆண்டுக்குள் உலகத்தில் அதிகம் பின்பற்றப்படும் மதமாக மாறும் என எதிர்பார்க்கப்படும் மதம் எது? நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூ ஆராய்ச்சியோட கணிப்புப்படி 2050க்குள்ளே இஸ்லாம் மதம் தான் அதிகமாக பின்பற்றப்படும்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க போகிறோம் இல்லையா, அதன் மூலிமா வெளியே வந்த ரிப்போர்ட்டு தான் இது. ஸோ நமக்கு ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது இப்போ தான் பார்த்துருப்போம். ஸோ அதன்படி எடுக்கும்போது இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறது என்னென்னா, ஃபியூ ஆராய்ச்சி மையத்தில் சொல்லியிருக்காங்க 2050ஆம் ஆண்டுக்குள்ளார உலகத்தில் அதிகமாக பின்பற்றப்படும் மதமாக நமக்கு இஸ்லாம் மதம் மாறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காகவும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க போகிறதாகவும் நமக்கு அறிவிச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எடுக்கும்போது 2025 இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இந்தியாவோட மத மக்கள் தொகை குறித்து புதுப்பிக்கப்பட்ட புள்ளி விவரங்களை வழங்கும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நாட்டோட பன்முக சமூக கட்டமைப்பில் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கும் முஸ்லீம் மக்கள் தொகையை மையமாக கொண்டது இந்த ஜாதி வாரி எடுக்கப்படுறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா சொல்லிடுறேன். உலக மதங்களின் எதிர்காலம் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த ஃபியூ ஆராய்ச்சி மையத்தோட ஒரு குறிப்பிடத்தக்க உலகளாவிய ஆய்வில் வந்து இந்த 2050ஆம் ஆண்டுக்குள்ளே இஸ்லாம் உலகில் அதிகம் பின்பற்றப்படும் மதமாக மாறும்னு சொல்லி கணிச்சிருக்காங்க. ஸோ உலக அளவில் 2 பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பின்பற்றும் மதமான இஸ்லாம் தற்போது கிறிஸ்தவத்துக்கு பிறகு உலகில் இரண்டாவது பெரிய மதமாகவும் பார்க்கப்படுது. ஸோ நமக்கு இதை நாம ஏன் இப்போ பார்க்குறோன்னா, இப்போ இந்தியாவில் எடுக்கிறதுக்கான இந்தியாவில் 2025 எடுக்கும்போது எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, இந்தியா பார்த்திங்கன்னா இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழும் மதசார்பற்ற ஜனநாயக நாடாக இருந்தாலும் உலக அளவில் மூன்றாவது இடத்தில் உள்ளது இஸ்லாமியர்களோட லிஸ்ட்டில் உலகிலேயே மூன்றாவது இடத்துல இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிற நாடு அப்படிங்கிற லிஸ்ட்டில் நம்ம மூன்றாவது இடத்துல இந்தியா இருக்குது. அதுக்காகவும் நம்ம இந்த கணக்கெடுப்பில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கான காரணமாகவும் பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு முஸ்லீம் மக்கள் தொகை அடிப்படையில் பார்க்கும்போது இந்தியா மூன்றாவது உலகத்தில் மூன்றாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். முதல் இடத்துல இருக்கிறது இந்தோனேஷியா, 242.7 மில்லியன் மக்கள் தொகையோட முஸ்லீம் மக்கள் தொகையோட முதல் இடத்துல இருக்குது. பாகிஸ்தான் பார்த்தீங்க அப்படின்னா 240.76 மில்லியன் மக்கள் தொகையோட செகண்ட் பிளேஸில் இருக்குது. நம்ம இந்தியா பார்த்திங்கன்னா 200 மில்லியன் மக்கள் தொகை முஸ்லீம் மக்கள் தொகையோடு சேர்த்து மூன்றாவது இடத்துல இருக்கிறதாகவும் நமக்கு சொல்கிறாங்க, இந்த புள்ளி விவரம் சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு, தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அலோக் ஜோஷி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவர் யார்? நமக்கு முன்னாள் ரா சொல்லுவோம்னே அந்த தலைவராக இருந்தார். ஸோ எதுக்காக இதை பார்க்குறோம் அப்படின்னா, பகல்காமோட பயங்கரவாத தாக்குதல் தொடர்ந்து பாகிஸ்தானுடைய பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் நம்ம இந்தியா பார்த்திங்கன்னா இப்போ தனது தேசிய பாதுகாப்பு ஆலோசனை வாரியத்தை மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இருந்த ஒரு விஷயத்தை உறுப்பினர்களை மாற்றி தலைவரை மாற்றி மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. நம்ம பிரதமரோட அறிவுறுத்தலின்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ எதுக்காக? பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்காக, அங்கே 26 பேர் இறந்ததுக்காக இது நடந்திருக்கு. ஸோ இந்தியா தனது தேசிய பாதுகாப்பு ஆலோசனை வாரியத்தை மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. இதோட முன்னாள் அதாவது இதோட தலைவர் யார், நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வின் பிரிவு ரான்னு சொல்லுவோம். ஸோ அதோட முன்னாள் தலைவராக இருந்த அலோக் ஜோஷி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா NSABயோட புதிய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ NSAB அப்படின்னா தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழு தான். ஸோ NSABங்கிறது இங்கிலீஷில் சொல்லுவோம். ஸோ நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் போர்டுன்னு சொல்கிறது.
ஸோ பிரதமர் நரேந்திர மோடியோட வழிகாட்டலின் கீழே தான் இந்த மறுசீரமைப்பு நடந்திருக்கிறதாகவும் நமக்கு சொல்லியிருக்காங்க. மற்றபடி நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது 1998ஆம் ஆண்டு இது அமைக்கப்பட்டது. என்எஸ்சிக்கு கீழே இது அமைக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நேஷ்னல் செக்யூரிட்டி கவுன்சில்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு கீழே தான் இது அமைக்கப்பட்டது 1998 அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஸோ இது புதிய வாரியத்தில் பல்வேறு துறைகளை சேர்ந்த மூத்த அதிகாரிகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நமக்கு உறுப்பினர்கள் பார்க்கும்போது அதாவது முன்னாள் மேற்கு விமானப்படை தளபதி PM சின்ஹாவை சேர்த்துருக்காங்க. முன்னாள் தெற்கு இராணுவ தளபதி AK Singh அவர்களை சேர்த்துருக்காங்க. அது மாதிரியே நமக்கு மோண்டி கண்ணா ஆயுதப்படைகளோட தலைவராக இருந்த அவரை வந்து சேர்த்துருக்காங்க. அதே மாதிரி ராஜீவ் ரஞ்சன் வர்மா மற்றும் மன்மோகன் சிங் இந்திய காவல் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகள் இவங்களையும் சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி ஓய்வு பெற்ற இந்திய வெளியுறவு சேவை அதிகாரி பி வெங்கடேஷ் வர்மா இவங்க எல்லாரையும் உறுப்பினர்களாக சேர்த்திருக்காங்க. அலோக் ஜோஷி அவர்கள் வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழுவின் தலைவராக சேர்த்திருக்காங்க. இவர் ராவோட முன்னாள் அதிகாரியாக இருந்திருக்காரு. ஸோ நமக்கு சில விஷயங்களை இதை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். நமக்கு முப்படை தளபதி, முப்படை இருக்கு இல்லையா, அதோட தளபதி யார்? நமக்கு அனில் சௌஹான் அவர்கள். அதே மாதிரி இராணுவ தளபதி யார்? உபேந்திர துவிவேதி அவர்கள். அதே மாதிரி நமக்கு விமானப்படை தளபதி அமர்பிரீத் அவர்கள், கடற்படை தளபதி தினேஷ் திரிபாதி அவர்கள். இது நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், அதுக்காக நான் இப்போ சொன்னேன். நெக்ஸ்ட்டு 2024-25 நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த ஏற்றுமதி எவ்வளவாக உயர்ந்துள்ளது? நமக்கு ஏற்றுமதி பார்த்தீங்க அப்படின்னா 69.81 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கு. இது வரலாறு காணாத அளவுக்கு சிறப்பான ஒரு விஷயமா நமக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பெருமையோடு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு சரக்கு மற்றும் சேவை ஏற்றுமதியை பற்றி பார்க்க போகிறோம். 2024-25 நிதியாண்டில் இந்தியாவோட மொத்த ஏற்றுமதி மதிப்பு எவ்வளவாக உயர்ந்திருக்கு அப்படின்னா 69.81 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கு. ஸோ பார்க்கும்போது நமக்கு இதுவே 2023-24 நாட்டோட மொத்த ஏற்றுமதி 65.85 லட்சம் கோடியாக இருந்தது. இப்போ தான் அது 69.81 லட்சம் கோடியாக மாறியிருக்கு. ஸோ ஒரே நிமிஷம். நமக்கு பார்த்தோம் அப்படின்னா 13.5% வளர்ச்சியோட சேவைகள் மற்றும் சேவைகள் இருக்கு இல்லையா, அதோட ஏற்றுமதி மதிப்பு மட்டும் பார்க்கும்போது 32.70 லட்சம் சேவைகளோட ஏற்றுமதி மதிப்பு மட்டும் நமக்கு 2024-25 காலகட்டத்தில் 32.70 லட்சம் கோடியாக இருக்கிறதாக மத்திய வர்த்தக அமைச்சகத்தோட தரவுகளில் நமக்கு சொல்லியிருக்காங்க. 13.5% வளர்ச்சியோட 32.70 லட்சம் கோடி வந்து சேவைகளில் ஏற்றுமதியில் நடந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதே சேவை பிரிவில் ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா 2023-24 காலகட்டத்தில் நமக்கு 28.86 தான் இருந்திருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 24-25க்கு சேவை பிரிவில் 32.70ஆக உயர்ந்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தோட சேவைகளோட ஏற்றுமதி மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 2.5 லட்சம் கோடியாக இருந்த நிலையில் நிகழாண்டு மார்ச்சில் இதனோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 18.6% உயர்ந்து 3.2 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்குது. ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆண்டு மார்ச்சில் சேவையோட ஏற்றுமதி பார்த்தீங்க அப்படின்னா 2.5 லட்சம் கோடியாக இருந்த நிலையில் நிகழாண்டு 2024-25க்கான மார்ச்சில் பார்க்கும்போது 18.6% அதிகரித்து 3.2 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கிறதா நமக்கு தகவல்கள் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பிரக்யானந்தா கீழ்கண்ட எந்த விளையாட்டுத் துறையை சேர்ந்தவர்? நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க செஸ், சதுரங்கம். ஸோ போலந்தில் நடைபெற்ற super bet rapid and blitz chess போட்டியில் இந்தியாவோட ஆர் பிரக்யானந்தா பார்த்தீங்கன்னா 3வது இடத்தை பிரிச்சிருக்காரு. மற்றொரு இந்திய வீரரான அரவிந்த் சிதம்பரத்துக்கு 8ஆம் இடம் கிடைச்சிருக்கு. ஸோ போலந்து நாட்டில் நடைபெற்ற செஸ் போட்டியில் இது நடந்திருக்கு. நெக்ஸ்ட்டு, அந்த செஸ் போட்டி என்ன? Super bet rapid and blitz chess போட்டியில் இது நடந்திருக்கு. இது பிரக்யானந்தாவுக்கு 3வது இடம் கிடச்சிருக்கு. யூடிஎஸ் செயலி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது ரயில்வேவோட இந்த செயலி தொடர்புடையது. ஸோ எதுக்காக அப்படின்னா ரயிலில் முன்பதிவு செய்யாமல் சாதாரண பயணச்சீட்டு மூலயமா பயணிக்கிறாங்க இல்லையா, அவங்களோட வசதிக்காக பார்த்தீங்கன்னா யூடிஎஸ் வந்து இந்த செயலியை அறிமுகப்படுத்தியிருக்கிறதா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, 2023 கேல் ரத்னா விருது பெற்ற பேட்மிண்டன் வீரர்கள் யார்? ஸோ இது இணைக்கு கொடுக்கப்பட்ட விருது, 2 பேர் ஆடுவாங்க இல்லையா, அந்த இணைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விருது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சாத்விக் சாய்ராஜ் மற்றும் சிராக் ஷெட்டி இவங்க 2 பேர்த்துக்கும் தான் இந்த கேல் ரத்னா விருது இப்போ கொடுத்துருக்காங்க மே 1ஆம் தேதி. இது 2023 தானே, எப்போ ஏன் மே 1ஆம் தேதி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களால வாங்க முடியாத அளவுக்கு தொடர்ந்து போட்டிகளில் பங்கேற்றதுனால இவங்களால் வந்து 2023ஓட அவார்டை வந்து இப்போ தான் வாங்க முடிஞ்சதாக நமக்கு விளையாட்டுத்துறையில் மத்திய விளையாட்டுத்துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த பரிசு, இந்த கேல் ரத்னா விருது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நமக்கு தெரியும், ஜனாதிபதி அவர்களோட கையிலால் தான் இதை வாங்க முடியும் அப்படின்னு. ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா இவங்க தொடர்ந்து போட்டிகளில் இருந்ததுனால வாங்க முடியாதனால நேற்று மே 1ஆம் தேதி பார்த்திங்கன்னா 2023 ஆண்டுக்கான கேல் ரத்னா விருது இவங்க 2 பேருக்கும் இணையாக விளையாண்ட பேட்மிண்டன் 2 பேருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே 1ஆம் தேதி கொடுத்துருக்கிறதா நமக்கு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்காங்க இல்லையா, மன்சுக் மண்டாவியா, அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சர்வதேச தொழிலாளர் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா மே 1ஆம் தேதி சர்வதேச தொழிலாளர் தினம் அனுசரிக்கப்படுது. ஸோ இந்தியாவிலேயே தொழிலாளர் தினம் முதன் முதல்ல 1923 அன்று நமக்கு சென்னையில் மெரினா பீச்சில் தான் இது வந்து கொண்டாடப்பட்டது. அப்போது மெட்ராஸ்ன்னு சொல்லுவோம் 1923ங்கும் போது. ஸோ அப்போ சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா இது கொண்டாடப்பட்டது. இந்தியாவிலேயே தொழிலாளர் தினம் முதன் முதல்ல நமக்கு மே 1ஆம் தேதி சென்னையில் தான் கொண்டாடப்பட்டிருக்கு. 1923 கொண்டாடப்பட்டிருக்கு. நமக்கு பார்த்தீங்கன்னா தோழர் சிங்காரவேலர் அவர்களை தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா அவர்களோட தலைமையிலான தொழிலாளர் கிசான் கட்சியால் இது ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு.
ஸோ அதே அப்போ தான் தொழிலாளரோட உரிமைகளை குறிக்கும் சிவப்பு கொடி நிகழ்வு முதன்முறையாக பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிற சொல்கிறாங்க. அதே நிகழ்வில் தான் அந்த மே 1ஆம் தேதி தான் பார்த்திங்கன்னா தொழிலாளரோட உரிமைகளை குறிக்கக்கூடிய சிவப்பு கொடி இந்த நிகழ்வில் முதன்முறையாக பயன்படுத்தப்பட்டதும் சொல்லியிருக்காங்க. ஸோ 2025ஆம் ஆண்டின் கருப்பொருள்னு பார்க்கும்போது தொழிலாளர்களின் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியம் அப்படிங்கிறத இது இந்த ஆண்டுக்கான கருப்பொருளாக பார்க்கப்படுது. குஜராத் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? நமக்கு மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாமே பார்த்திங்கன்னா மே 1ஆம் தேதி தான் அனுசரிக்கப்படுது. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா குஜராத் ஸ்தாபன திவாஸ் அப்படிங்கிற அழைக்கப்படுற குஜராத் தினம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் மே 1ஆம் தேதி கொண்டாடுறோம். 1960ஆம் ஆண்டில் இதே நாளில் தான் மும்பையோட மறுசீரமைப்பு சட்டத்தின்படி மும்பை மாநிலம் பார்த்திங்கன்னா 2 மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. மராத்தி பேசும் மக்களுக்கு மகாராஷ்டிராவும் குஜராத்தி பேசும் மக்களுக்கு குஜராத்தும் அப்படின்னு பிரித்து கொடுக்கப்பட்டது மும்பையில் இருந்து. ஸோ 1960இல் இது நடந்திருக்கு. மொழிவாரியே இது பிரிக்கப்பட்டிருக்கு. மகாராஷ்டிரா மராத்தி பேசினா அவங்க மகாராஷ்டிராவுக்கும், குஜராத் பேசும்போது அவங்க குஜராத் மொழியாகவும் பிரித்து 2 மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கு மும்பை மாநிலத்திலேருந்து 1960இல். ஸோ உலக டூனா தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? நமக்கு பார்த்தீங்கன்னா மே 2ஆம் தேதி தான் இந்த டூனா தினம். டூனானா அது ஒரு மீனுங்க, சூறை மீன் நமக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டூனா மீன்னு சொல்லுவோம். ஸோ சூறை மீன் தினம் பார்த்திங்கன்னா நமக்கு மே 2ஆம் தேதி கொண்டாடப்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா இப்போ 9வது ஆண்டாக இந்த விழாவை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாதுகாப்பு தான், அந்த விலங்கினங்களோட பாதுகாப்புக்காக கொண்டாடப்படுற ஒரு விழிப்புணர்வு நாள் தான் இது. ஸோ இது 2017லேருந்து அனுசரிக்கப்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ஐநாவால் டிசம்பர் 7, 2016 அப்போ ஐநாவால் பார்த்திங்கன்னா இந்த உலக டூனா தினம் வந்து கொண்டாடப்படணும்னு தீர்மானம் எடுக்கப்பட்டு 2017லேருந்து நம்ம கொண்டாடிட்டுருக்கோம். ஸோ நிலையான டூனா மீன் பிடித்தல் மற்றும் கடல் பாதுகாப்போட முக்கியத்துவத்தை குறித்து விழிப்புணர்வை ஊக்குவிக்கிறது தான் இந்த டூனா நாளால் உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட விழிப்புணர்வு நாளாக பார்க்குறோம். ஸோ தீம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு the world, அதாவது வேர்ல்டு டியூனா டே அப்படிங்கிறது our ocean our tuna our future. தமிழில் சொல்லும்போது உலக டூனா தினத்திற்கான கருப்பொருள் நமது பெருங்கடல் நமது டூனா நமது எதிர்காலம் அப்படிங்கிறது தான். நெக்ஸ்ட்டு, சர்வதேச ஸ்கர்வி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? நமக்கு கேள்விப்பட்டிருப்போம் சயின்ஸில். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா மே 2ஆம் தேதி தான் இதை அனுசரிக்கிறோம். இது எதனால் அப்படின்னா நமக்கு ஸ்கர்வி அப்படிங்கிறது உடலில் விட்டமின் சி குறைவால் ஏற்படக்கூடிய ஒரு நோய். ஸ்கர்வி அப்படிங்கிறது நம்ம சயின்ஸில் நல்லா படிச்சிருப்போம், ஞாபகம் இருக்கும். ஸோ அந்த நாளை பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான விழிப்புணர்வு நாளாக நம்ம மே 2ல் அனுசரிக்கிறோம். ஸோ விழிப்புணர்வு எதுக்காக அப்படின்னா உடலில் விட்டமின் சி குறைவால் ஏற்படுற ஒரு நோய் தான் இது. ஸோ விட்டமின் சி அப்படிங்கிறது நமக்கு எதுக்கு? உடலில் காயங்களை ஆற்றுறதுக்கும் எலும்புகளை வலுவாக வச்சிருக்கிறதுக்கும் தசை மற்றும் நரம்புகளை பாதுகாக்கிறதுக்கான முக்கிய விஷயந்தான் விட்டமின் சி. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நாட்டில் உலகளவில் உணவு பஞ்சத்தினாலையும் ஏழை நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அங்கே உணவு பஞ்சத்தினால அவங்களால சரியான ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் எடுத்துக்க முடியாது. ஸோ பழங்களில் எடுத்துக்க முடியாது, காய்கறிகள் இதெல்லாம் அந்த மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரி காரணத்துக்குனாலும் இந்த ஸ்கர்வி ஏற்படுது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட நாகரீகம்னு சொல்லி நம்ம பழங்களையும் காய்கறிகளையும் திங்கிறத நிறுத்திட்டு ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதோட பிரச்சனையினாலையும் சாப்பிட்றவங்களுக்கு அதோட பிரச்சனையினாலையும் பழங்களையும் காய்கறிகளையும் அவாய்ட் பண்ணிவிட்டு ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதோட பிரச்சனையினாலையும் இந்த வைட்டமின் சி குறைபாடு ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை உண்ணும்போது நமக்கு இந்த ஸ்கர்விலேருந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இன்று நாளைக்கு அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம், ஜோர்டான் தலைநகரில் அம்மானில் நடைபெற்ற U15 under 15 சொல்லுவோம் இல்லையா, U15 மற்றும் U17 இந்த இரண்டு வயதுக்கானது. ஸோ ஜோர்டான் தலைநகர் அம்மானில் நடைபெற்ற அண்டர் 15 அண்டர் 17 ஆசிய குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் 15 தங்கம் ப்ளஸ் 6 வெள்ளி ப்ளஸ் 22 வெண்கலம் நம்ம இந்தியா அடிச்சிருக்காங்க. செகண்ட் பிளேஸில் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ கஜகஸ்தான் அணி பார்த்திங்கன்னா முதல் இடத்துல இருக்குது. இதை கொஸ்டினாக எடுக்கல, ஸோ அப்படியே சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன நடந்துச்சு, ஜோர்டான் தலைநகரில் அம்மானில் நடைபெற்ற ஆசிய குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில், அதாவது அண்டர் 15 அண்டர் 17 ஆசிய குத்துச்சண்டை சாம்பியன் போட்டி, இதில் நம்ம இந்தியா செகண்ட் பிளேஸு, 15 தங்கம் 6 வெள்ளி 22 வெண்கல பதக்கங்களோட நம்ம வந்து இரண்டாம் இடத்துல இருக்கோம். கஜகஸ்தான் அணி பார்த்திங்கன்னா முதல் இடத்துல இருக்காங்க. ஸோ இன்றைக்கான தகவல்களோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து நாளைக்கான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணு. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல தகவல்களை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.